Hi friends, வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. எல்லோரும் ஆரோக்கியமாக சேஃபாக இருக்கணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இன்றைக்கி காணொலிக்குள்ளே போகலாம் வாங்க. Welcome back to Ponni Sankar lifestyle. அழகாக சமைச்சு அளவாக சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழலாம். என்றைக்கும் போலவே இன்றைக்கும் வந்து three minutes vlog தாங்க. ரொம்ப குயிக்காக பார்த்தலாம். இன்றைக்கி ரெண்டு ஆரோக்கியமான அதே சமயத்தில் சம்மர் ஸ்பெஷல் ரெசிபிஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நான் ராகி கூழ் அதை களி மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு அது கூட பழைய சாதம், மோர், மோருங்க நீர்த்த மோர். நம்ம எப்போவுமே வந்து தயிர் எடுத்துக்கக்கூடாது. நீர்த்த மோர் எடுக்கும் பொழுது தான் அதனுடைய ஃபுல் பெனிஃபிட்ஸ் நமக்கு கிடைக்கும். அது கூடவே சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, மோர், கருவேப்பிலையை வந்து மோர் கூட சேர்த்து அடிச்சிருக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு எனக்கு இந்த பழைய சாதம், ராகி கூழ், அதுக்கப்புறம் மோர் இதெல்லாம் சேர்த்து அது கூடவே கொஞ்சம் சின்ன வெங்காயத்தையும் கட் பண்ணி போட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா தேவாமிர்தமாக இருந்துச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு யாருக்காவது இந்த ரெசிபி இந்த மாதிரி சாப்பிட்றது பிடிக்கும் அப்படின்னா கம் கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தொட்டுக்கிறதுக்கு இது கூடவே வந்து தேங்காய் துவையல், அப்புறம் நார்த்தங்காய் ஊறுகாய் நான் வச்சுக்கிட்டேன். ரெண்டாவது ரெசிபி வந்து வெண்பூசணி பூசணிக்காய் ஜூஸு. ஆக்சுவலி வந்து இது வரைக்கும் நான் இது சாப்பிட்டா ரொம்ப சளி பிடிக்கும், ரொம்ப கூலிங் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தவறான நம்பிக்கை அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இல்லை, இந்த மாதிரி இந்த சாப்பாடு சாப்பிட்டா இதெல்லாம் ரொம்ப சளி பிடிச்சிக்கும்னு சொல்லுவாங்க. அதனாலே இத்தனை நாள் நான் சாப்பிடாமலே இருந்தேன். ஆக்சுவலி அது தப்பு அப்படின்னு தான் எனக்கு இப்போ தான் புரிஞ்சிச்சு. ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த வெண்பூசணியை கட் பண்ணிவிட்டு இதை வந்து தோல்லாம் எடுத்துட்டு விதைகள் தோல்லாம் நீக்கிட்டு சதை பகுதியை மட்டுமே போட்டுட்டு அது கூட ரெண்டு இன்க்ரீடியன்ட்ஸ் நான் ஆட் பண்ணியிருந்தேன், நமக்கு சளி பிடிச்சிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக. அதையும் நான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி இந்த பொருள் சாப்பிட்டா எனக்கு ஒத்துக்காது, இது எனக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லி தள்ளி வச்ச பொருட்களில் நீங்கள் இந்த மாதிரி தள்ளி வச்சுட்டு ஐயோ இத்தனை நாள் எனக்கு தெரியல, இதை சாப்பிடாம விட்டுட்டேனே அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ண சாப்பாடு ஏதாவது இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் என் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இப்போது இந்த வடிகட்டிட்டு வ வடிகட்டாமலேயே த பூசணிக்காயை அப்படியே நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதில் உள்ள சத்துக்கள் முழு சத்தும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வடிகட்டலை. இப்போது பெப்பர் தூள், மிளகு தூள், அதுக்கப்புறமா சீரகத்தூள், இந்த ரெண்டு விஷயங்கள் கூடவே கொஞ்சமாக நான் உப்பும் சேர்த்துக்கிட்டேன். இதையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு அதை அடித்து குடிச்சிக்கிட்டேன். உண்மையாக சொல்லணும்னா ரொம்ப மொக்கையாக இருந்துச்சுங்க, ரொம்ப சப்பையாக தான் இருந்துச்சு. அதாவது டேஸ்ட்டாக எம்மி அப்படி இப்படின்னு இந்த பூசணிக்காய் ஜூஸ் குடிச்சிட்டு ரொம்ப எம்மியாக இருந்துச்சு, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு யாராவது சொன்னாங்கன்னா அதை நம்பவே நம்பாதீங்க. இந்த பூசணிக்காயில் இல்லாத சத்துக்களே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு அவ்வளவு சத்துக்கள் கொட்டி கிடக்குதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் ஒரு இனிய தருணத்தில் சந்தி.